அந்நாட்டிலே ஒரு வித்தியாசமான ஆட்சி முறை. ஒவ்வொரு ஆண்டும் மனம் உவந்து ஒரு அரசன் தேர்ந்தெடுக்கப்படுகின்றான். அந்த ஆண்டு முடிவிலே அந்த அரசனை காட்டு விலங்குகள் அதிகம் வாழுகின்ற அந்த தீவில் போட்டுவிடுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் புது புது அரசன் வருகின்றான், கொலை செய்யப்படுகின்றான். ஆனால் அந்த அரசன் மட்டும் சற்று வித்தியாசமாக ஆட்சி பொறுப்பினை அவன் ஏற்றவுடனே அந்த தீவில் உள்ள விலங்குகளெல்லாம் சிறைப்பிடித்து வேலியிட்டான். ஒரு அழகிய மாளிகையை கட்டினான். ஆண்டு இறுதியில் அங்கே சென்று புது வாழ்க்கை வாழத் தொடங்கினான். நண்பர்களே, ஒரு நாள் நாமும் இவ்வுலகை விட்டு பிரிந்தாக வேண்டும். விண்ணக வாழ்விற்காக நாம் என்ன செய்தோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நாமும் நிலை வாழ்வுக்காக நம்மை தயாரிக்கின்றோமா? சிந்திப்போம்.